எப்பொழுதும் நினைவில் கொள், நீ படுத்து கிடக்கும் பொழுது வந்து உதவும் உறவு மட்டுமே உண்மையான உறவு. உதவி செய்யும் உறவை கூட உதாசீனப்படுத்தி உதறித்தள்ளும் உறவுகளும் உண்டு. ஒரு சிலருடைய குணம், அவர்கள் நமக்கு உதவி செய்துவிட்டால் அதற்கு பலன் எதிர்பார்ப்பார்களோ என்று ஒதுக்கும் உறவுகளும் உண்டு. இதையெல்லாம் கடந்துதான் நம் வாழ்க்கையும் இருக்கிறது. இரு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள் இந்த உலகில். உண்மையான உறவுகள் என்றாலே நம்பிக்கையாக இருப்பவர்கள்தான் உண்மை உறவுகள். நமக்கு நமது உறவாக வரும் ஆண்கள் ஆணவத்தோடு பெண்களை மட்டம் தட்டியே பேசுபவர்கள் உண்டு. ஏன் அது அப்படி நடந்து கொள்கிறார்கள்? அவர்கள் கையை நம்பி வந்ததினாலோ என்னவோ என்று என்றுமே புரியவில்லை. எப்பொழுதும் பெண்ணை அடிமையாகவே சிலர் நடத்துகிறார்கள். இதனால் யாரையும் நம்ப முடிவதில்லை. அதுவே அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய சுயமரியாதை கூட கொடுப்பதற்கு அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது. இந்த கஷ்டமும் கடந்து போகும் என்ற ஏதோ ஒரு நம்பிக்கைதான் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. சில உறவுகள் கொடுக்கும் வலிகளும் வேதனைகளும் ஏராளம். பிறகு சுருண்டல். இந்த சுருண்டல் ஏன் என்று புரியவில்லை. யாருடைய உழைப்பையும் சுருண்டி குடும்ப வாழ்க்கை ஓட்டலாம் என்று மட்டும் நினைத்து காலத்தை கடக்கிறார்கள். வலிமை இருக்கும் பொழுதே உழைத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாமல் போய்விடுகிறது. இதற்கெல்லாம் காரணம் அதே உறவுகள்தான். உங்கள் குடும்ப உறவுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவதற்காவது நீங்கள் உழைத்து வாழ வேண்டும் என்ற மனநிலைக்கு வ வர வேண்டும். பிறருடைய கஷ்டத்தை சுருண்டல் என்ற உணர்வுக்கு உங்களுக்குள் இருந்தால், சுருண்டல் இருக்கக்கூடாது என்ற உணர்வுக்கு உங்களுக்குள் இருந்தால் மட்டுமே தன்னம்பிக்கை பிறக்கும். உங்களை நம்பி வந்த உறவுகள் அவள் என்பதை மனதில் கொள்ளுங்கள். பிறகு அவளை நம்பி ஒரு வாழ்க்கை வரும்போது அவள் உங்கள் அருகில் இருக்க வேண்டும் என்றால் அவளோடு கனிவான பேச்சும் இருந்தால் மட்டுமே அவள் உங்களோடு நீண்ட தூரம் பயணிக்க முடியும். அவள் மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்தாலே போதும், அவள் கடந்து வருவாள். இருவருக்கும் அக்கறையும் அன்பும் ஆசையும் நிறைந்திருந்தால் மட்டுமே கொஞ்சம் காலமாவது கடந்து போகலாம். என் பெண்மைக்கு ஒரு ஆற்றல் உண்டு, அதுவும் பெறக்கூடிய சக்தியும் உண்டு. ஒரு ஆணை பெற்று கொடுப்பவளும் அவள்தான். ஒரு ஆணை திருமணம் செய்து கொண்டு அவள் பின் நின் பின் நின்று வழி நடத்துகிறவளும் அவள்தான். என்னதான் ஆண் சம்பாதித்தாலும் ஆளுமை ஆள்வது பெண்மைதானே. சில ஆண்கள் சொல்வதும் வார்த்தை ஆண்கள் சொல்லும் வார்த்தை, அதுவும் கடுமையான வார்த்தை. பொட்டக்கோழி கூ கூவினால் விடியாது, சேவல் கோழி கூவினால் தான் விடியும் என்பதையெல்லாம் பெரிய வார்த்தை. கடும் சொற்களும் கூட. என்னதான் உன் மனைவி இருந்தாலும் அவள் ஒரு உயிர். அவளை மனவேதனைக்குள் மன உளைச்சலுக்கும் தள்ளுவதால் என்ன நன்மை வந்துவிடப் போகிறது உன் வாழ்வில்? வ வார்த்தைகளை பார்த்து பேசுங்கள். அவளும் ஒரு உயிர் என்பதை மறந்து விடாதீர்கள். பிறகு அவளிடத்தில் தான் நீங்களும் வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். அளவுக்கு அதிகமான நம்பிக்கை பிறர் மேல் வைப்பதை விட உன்மேல் வைத்து உங்கள் வாழ்க்கை வாழுங்கள். எத்தனை அனுபவசாலி அவர்கள் முன் நின்று பேசினாலும் அவர்கள் பேசும் வார்த்தைகள் குறைவதில்லை. பெண்களின் நிலை அவ்வளவுதான். எப்பொழுதும் கண்ணீரும் கவலையும் தான் நிறைந்திருக்கிறது. வாழ்க்கையை புரிதல் எப்பொழுது இருவருக்கும் இருந்தால் மட்டுமே வாழ்க்கை மகிழ்ச்சியில் கொண்டு போக முடியும். ஒவ்வொரு இருவரும் ஒரே நிலையில் இருந்தால் மட்டுமே அங்கு மகிழ்ச்சி நிலைக்கும். ஒருவருக்கொருவர் சமாதானமும் ஒற்றுமையும் இருக்க வேண்டுமென்றால் இருவரும் ஒருவரை ஒருவர் புரி.